World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
உடனடி வெற்றி தரும் மூன்றாயிரம் நட்சத்திர பரிகாரங்கள் மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் நட்சத்திர பலன்கள் பற்றி அறிய வேண்டுமா?
பிறப்பு முதல் இறப்பு வரை நட்சத்திரத்தின் செயல்பாடுகள் பற்றி அறிய வேண்டுமா?
மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கும் நட்சத்திர பரிகாரங்கள் பற்றி அறிய வேண்டுமா?
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கும் மூன்றாயிரம் நட்சத்திர பரிகாரங்கள் மாபெரும் சிறப்பு வகுப்பில் கலந்து கொண்டு பயன் பெறுங்கள்.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இது ஒரு ஜூம் கிளாஸ்.
வகுப்பின் கால அளவு பதினைந்து நாட்கள்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிடத்தில் நட்சத்திரத்தின் பங்கு,
நட்சத்திரத்திற்கும் கர்ம தியரிக்கும் உள்ள தொடர்பு,
நட்சத்திர சிறப்பு காரகத்துவங்கள்,
நட்சத்திரங்கள் சொல்லும் முன்ஜென்ம டிஎன்ஏ கர்மா ரகசியங்கள்,
காலபுருஷ வரிசையில் நட்சத்திர தாராபலன்கள்,
பகை நட்சத்திரங்கள், வேதக நட்சத்திரங்கள் மற்றும் புஷ்கர நவாம்ச நட்சத்திரங்கள் ஏற்படுத்தும் பலன்கள்,
நட்சத்திரம் ஆக்டிவேஷன் அண்ட் டீஆக்டிவேஷன் பரிகாரங்கள்,
மேஷம் முதல் மீனம் லக்னம் வரை ஒன்றாம் பாவம் முதல் பன்னிரண்டாம் பாவங்களின் அதிபதிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நிற்பதற்கான பரிகாரங்கள்,
தசா புத்திக்கு நட்சத்திர பரிகாரங்கள்,
கோச்சாரத்திற்கு நட்சத்திர பரிகாரங்கள்.
ஜோதிடத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு ஒரு ஜாதகத்தில் நட்சத்திரங்களை வைத்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆராய்ச்சி செய்து பலன் எடுக்கலாம், பரிகாரமும் சொல்லலாம்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நாள் வகுப்பின் ரெக்கார்டட் வீடியோ அனுப்பி வைக்கப்படும்.
இந்த வகுப்பின் முக்கியமான அம்சங்களுக்கு பிடிஎஃப் வழங்கப்படும்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களின் ஜாதகங்கள் மற்றும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்கள் ஆராய்ச்சி செய்யப்படும்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு வகுப்பு கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் சலுகை உண்டு.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.
ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் கிளாஸ்ல வந்து நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து வெறும் நட்சத்திரத்தை மட்டும் வச்சு எந்த மாதிரி நமக்கு பலன் கொடுக்கும், எந்த நட்சத்திரம் நமக்கு பிரச்சனையான ஸ்டாரு, எது நன்மையை கொடுக்கும், இந்த மாதிரி பல்வேறு விதமான முறைகள்ல நம்ம பலன் பார்த்தோம். அதே மாதிரி ராசி கட்டத்தை வச்சும் தசாபுக்தி வச்சும் கோச்சாரத்தை வச்சும் எப்படி ஒரு ஈவெண்ட்டை கண்டுபிடிக்கிறது, அது நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனையான அமைப்பு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல படிக்க போறோம். இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், இதுல நிறைய விஷயங்கள் படிப்போம். ஆனா அந்த பரிகாரத்தை எப்படி எடுக்கிறங்கிற கான்செப்டை இன்னைக்கு சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கான்செப்டா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ இந்த பரிகாரங்கள் படிக்கணும்னா நமக்கு என்ன தெரியணும்னா நட்சத்திர காரகத்துவங்கள் தெரியும். நட்சத்திர காரகத்துவங்கள் தெரிஞ்சாதான் இதுக்கான பரிகாரத்தை நம்ம எடுக்க முடியும். ஆக்சுவலி ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல உங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரம்லாம் பாசிட்டிவ், எந்த நட்சத்திரம்லாம் நெகட்டிவ் அப்படிங்கிறத நீங்க எல்லா கான்செப்ட்லயுமே படிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தாராபலன் இல்லாம தனியா படிச்ச நட்சத்திரங்கள், தோஷம் மிகுந்த நட்சத்திரங்கள், தோஷம் மிகுந்த நாட்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிச்சிருப்போம். இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் இப்ப பாடாவரி நட்சத்திரங்கள், இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் படிச்சோம். தாராபலன்ல ஒரு நட்சத்திரம் நமக்கு பகை நட்சத்திரமா வரும், ஒரு நட்சத்திரம் நமக்கு விபத்து தரையா வரும், ஒரு நட்சத்திரம் வந்து நமக்கு காரிய தரையை கொடுக்கும், இந்த மாதிரியும் படிச்சிருப்போம். ஒரு நட்சத்திரம் நமக்கு சம்பத்து தரை கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு நட்சத்திரம் நமக்கு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கான்னு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அடிப்படையா வச்சு உங்களால பார்க்க தெரியும். இதை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கிளாஸ்ல படிச்சோம். ஸோ அதை வந்து ராசி கட்டத்துல ஒவ்வொரு கிரகங்களும் நிக்கிற நட்சத்திரத்தை வச்சும், அதே மாதிரி ஒரு தசை நடக்குதுன்னா அந்த தசாநாதன் நிக்கிற நட்சத்திரத்தை வச்சும், கோச்சாரத்துல ஒரு கிரகம் கோச்சாரத்துல போகக்கூடிய நட்சத்திரங்களை வச்சும் அடிப்படையா வைத்து நம்ம இதெல்லாத்தையும் படிச்சோம். அப்போ ஒரு நட்சத்திரத்தை வச்சு பாசிட்டிவான நட்சத்திரமா அல்லது நெகட்டிவான நட்சத்திரமா அப்படிங்கிறத நமக்கு அனலைஸ் பண்ண தெரியும். அதை தான் இது வரைக்கும் கிளாஸ்ல படிச்சிருக்கோம். ஸோ இதுக்கான பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நட்சத்திரம் பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவா இருக்கிற நட்சத்திரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அதை ஆக்டிவேட் பண்ணணும். பாசிட்டிவா இருக்கிற நட்சத்திரத்தை என்ன பண்ணணும்? ஆக்டிவேட் பண்ணணும். இதே நெகட்டிவா ஒரு நட்சத்திரம் இருக்கு, ஒரு நெகட்டிவா ஒரு ஸ்டார் இருக்கு, அது நமக்கு ஒத்து வராது, பிரச்சனையை கொடுக்குதுன்னா அதை டீஆக்டிவேட் பண்ணணும்.
டீஆக்டிவேட் பண்ணணும். ஸோ இதுதான் பரிகாரத்தோட மெயின் கான்செப்ட். எப்படி ஒரு நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்றது, ஒரு ஒத்து வராத ஒரு நெகட்டிவான நட்சத்திரத்தை டீஆக்டிவேட் பண்றது அப்படின்னா நட்சத்திரத்தோட காரகத்துவங்களை வச்சுதான் அதை பண்ண முடியும். நட்சத்திரத்தோட காரகத்துவங்களை வச்சுதான் பண்ண முடியும். ஒரு நட்சத்திரத்திற்கு காரகத்துவங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த காரகத்துவங்களை நீங்க படிச்சீங்கன்னா தான் இப்போ உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய நட்சத்திரத்தோட காரகத்துவத்தை என்ன பண்ணிக்கணும், உங்க வாழ்க்கையில ஆக்டிவேட் பண்ணிக்கணும். ஒத்து வராத நட்சத்திரத்தோட காரகத்துவங்களை உங்க வாழ்க்கையில டீஆக்டிவேட் பண்ணிக்கணும். இவ்வளவுதான் பரிகாரம், சரிங்களா? ஸோ நான் அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ல உங்களுக்கு சொல்றேன். நட்சத்திர காரகத்துவத்துல உணவு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு உணவு இருக்கு. இப்ப ஒருத்தர் வந்து ஒரு ஜாதகத்துல பிறந்திருக்கார். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து பரணியில பிறந்திருக்காருன்னு வச்சு, பரணியில பிறந்தவங்களுக்கு விசாக நட்சத்திரம் என்னவா வரும்? பாசிட்டிவா வரும். விசாக நட்சத்திரம் பாசிட்டிவா வரும். ஏன்? பரணியில பிறந்தவங்களுக்கு விசாகம் வந்து எட்டாவது நட்சத்திரமா வரும்? சாதக தாரையா வரும். சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. விசாக நட்சத்திரம் சாதகத்தாரை. அப்ப இது எதுல வருது? பாசிட்டிவான நட்சத்திரம். அப்ப இதை ஆக்டிவேட் பண்ணணும். அப்ப விசாகத்தோட உணவு என்னன்னா கல்கண்டு. அப்ப கல்கண்டு நிறைய சாப்பிடணும். கல்கண்டு நிறைய சாப்பிடறதுதான் பரிகாரமே. அந்த பாசிட்டிவான நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு கல்கண்டு நிறைய சாப்பிடணும். இதே பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. இப்ப லைஃப் வந்து பூசம். பரணியில பிறந்தவங்களுக்கு பூசம் வந்து ஒரு வதை நட்சத்திரம். பூசம் வந்து வதை ஏழாவது நட்சத்திரமா வருது. அப்படி ஏழாவது நட்சத்திரமா வந்து அது என்ன என்ன ஸ்டார்? அது ஒரு நெகட்டிவான ஸ்டார். அப்ப அந்த நெகட்டிவான ஸ்டார் என்ன பண்ணணும்? டீஆக்டிவேட் பண்ணணும். அப்ப பூசத்தோட உணவுப் பொருள் என்ன? பூசத்தோட உணவுப் பொருள் நம்ம சாப்பிட்ற ஆப்பிள், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம். அப்ப என்ன பண்ணணும்? நமக்கு ஒரு நட்சத்திரம் நெகட்டிவா வந்தா அந்த உணவுப் பொருளை நம்ம சாப்பிடக்கூடாது. அந்த உணவுப் பொருளை சாப்பிடாம என்ன பண்ணணும்னா தானம் செய்ய வேண்டும். தானம் செய்யவும். அதே வந்து ஆக்டிவேட் பண்றதுல என்ன செய்யணும்? பாசிட்டிவா வரக்கூடிய உணவுப் பொருளை சாப்பிடவும். இதை சாப்பிடாம தானம் செஞ்சிடணும், இதை சாப்பிடணும், இதை தானம் பண்ணக்கூடாது. ஏன் தானம் பண்ணக்கூடாதுன்னா, ஒரு பாசிட்டிவான அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம மேக்சிமம் தானம் பண்ணக்கூடாது. அப்படி மீறி தானம் பண்ற சூழல் வந்தா பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நெகட்டிவா இருக்கிறத கம்பல்சரி சாப்பிடக்கூடாது. அதை நம்ம டீஆக்டிவேட் பண்ணணும், அதை தானமா கொடுக்கணும்.
ஸோ அப்போ இந்த உணவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம இந்த கான்செப்டை எடுத்துட்டோம். அப்போ உங்களுக்கு என்ன தெரியணும்? இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோட உணவு தெரியும், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துடைய உணவு தெரியும். அதை நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல அனுப்பிடுவேன். சரிங்களா? இந்த மாதிரி தான் நாம இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இனிமேல் கண்டினியூவா காரகத்துவங்களை படிக்க போறோம். ஆக்டிவேட் எதை பண்ணணும், எந்த நட்சத்திரம் டீஆக்டிவேட் பண்ணணுங்கிறத எப்படின்னு இப்ப சொல்லி கொடுக்குறேன். இப்ப எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாரும் ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த நட்சத்திரம் ஒத்து வராது, எந்த நட்சத்திரம் பாசிட்டிவா இருக்கும், எந்த நட்சத்திரம் நெகட்டிவா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்க என்ன பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணுமா டீஆக்டிவேட் பண்ணணுமான்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், நட்சத்திரத்தோட காரகத்துவங்கள் தெரியும். இப்போ ஜஸ்ட் உணவு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மலர்கள் இருக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தெய்வங்கள் இருக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருப்பிடங்கள் இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மரங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்க போறேன். அப்ப அதை காரகத்துவங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நட்சத்திரத்தோட காரகத்துவங்களை நீங்க நிறைய தெரிஞ்சுக்கும் போது உங்க வாழ்க்கையில சுத்தியும் அந்த காரகத்துவங்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்க வீட்டுல நட்சத்திரத்துக்குன்னு சில காரகத்துவங்கள் இருக்கு. வீட்டுல சமையல் அறைனா அது ஒரு பர்டிகுலர் நட்சத்திரத்தை குறிக்கும். அதே மாதிரி உங்க வீட்டோட பூஜை அறை ஒரு பர்டிகுலர் நட்சத்திரத்தை குறிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னா அந்த கோயிலை இருபத்தி ஏழு நட்சத்திரமா பிரிக்கலாம். அப்ப எந்த நட்சத்திரம் நமக்கு ஒத்து வரலையோ அந்த பர்டிகுலர் விஷயத்த நம்ம லைஃப்ல ஆக்டிவேட் பண்ணக்கூடாது, அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. இதே சாப்பிடுற பொருளா வந்தா அந்த இட அந்த நமக்கு ஒத்து வராததை தானம் கொடுத்துடணும், சாப்பிடக்கூடாது. ஒத்து வரதை சாப்பிடணும். இதே ஒரு இடமா இருக்கு அப்படின்னா அந்த ஒத்து வரக்கூடிய நட்சத்திரத்தோட இடத்துக்கு அடிக்கடி போகணும். ஒத்து வராத நட்சத்திரத்தோட இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. இப்ப தெய்வம் வருதுன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோட தெய்வங்கள் படிக்கிறீங்க. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோட தெய்வங்கள்ல எந்த நட்சத்திரம் நமக்கு ஒத்து வருமோ அந்த நட்சத்திரத்தோட தெய்வத்தை நம்ம வணங்கணும் அதிகமா. எந்த நட்சத்திரம் ஒத்து வரலையோ அந்த நட்சத்திரத்தோட தெய்வத்தை நம்ம வணங்கக்கூடாது, அந்த கோயில் பக்கமே போகக்கூடாது. அப்ப பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவேஷன், டீஆக்டிவேஷன் இது ரெண்டும் தான் பரிகாரம். இப்ப இன்னொன்னு சொல்லியிருப்போம், பகை நட்சத்திரமா இருந்தாலும் வதை நட்சத்திரமா இருந்தாலும் தாராபலன்ல சரியில்லைனாலும் ஒரு கிரகம் போய் புஷ்கரத்துல உட்கார்ந்துருக்கு, அப்ப அது எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம நல்லது தானே கொடுக்கும்னு சொல்றீங்க. அப்ப புஷ்கரத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணலாமான்னு கேட்டா தாராளமா ஆக்டிவேட் பண்ணலாம். அதை ஆக்டிவேஷன் பண்ற மெத்தட்ல வந்துடும். அதே மாதிரி பாடாவாரி நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் சொல்லியிருப்பேன்.
படாவரை நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி சில நட்சத்திரமும் நாளும் சேர்ந்து வர நாள் பிரச்சனைன்னு சொல்லியிருப்பேன். அப்ப அந்த பாடாவரை நட்சத்திரம் நம்ம ஜாதகத்துல நமக்கு யோகமான நட்சத்திரமா வந்தாலும் சரி, நமக்கு ஒருவேளை அது சம்பத்து தாரையா வந்தாலும் சரி, அந்த நட்சத்திரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணாம என்ன செய்யணும்? அதனுடைய உணவுப் பொருளை தானம் பண்ணிடணும். அதனுடைய உணவுப் பொருளை நம்ம தானம் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி நான் இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்த எல்லா கான்செப்டுக்குமே பரிகாரம் இதுக்குள்ள இருக்கு. ஆனா இதுக்கு என்ன தெரியணும்? நட்சத்திர காரகத்துவங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கணும். அதை பயன்படுத்தி எந்த நட்சத்திரம் ஒத்து வருதோ அதை ஆக்டிவேட் பண்ணுங்க, ஒத்து வராத நட்சத்திரத்தை டீஆக்டிவேட் பண்ணுங்க. இவ்வளவுதான் கான்செப்ட். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம லைனா ஒன் பை ஒன்னா படிக்க போறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கோயில் என்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தெய்வம் என்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விலங்கு என்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்து பறவைகள் என்ன, மரங்கள் என்ன. ஸோ ஒரு சில விஷயங்களுக்கு பிடிஎஃப் ஆல்ரெடி இருக்கு, அதை நான் குரூப்ல போட்டு விட்டுருவேன். சில விஷயங்கள் பிடிஎஃப் கிடையாது, அதை நான் கிளாஸ்ல தான் நடத்துவேன். அதை ஒவ்வொரு கிளாஸ்லையும் நடத்தும் போது நீங்க அதை அழகாக நோட் பண்ணிக்கலாம். அப்புறம் கிளாஸோட ரெக்கார்டிங்ஸை வச்சு நீங்க நோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படிதான் நம்ம இதை பார்க்க போறோம். சரிங்களா? இந்த சப்ஜெக்ட்ல அப்படிதான் படிக்க போறோம். அதே மாதிரி ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய அபிஷேக பொருட்கள் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம்னா அதுக்கு இதுதான் அபிஷேக பொருள்னு இருக்கு. அப்போ உங்களுக்கு எந்த நட்சத்திரம் ஒத்து வருமோ அந்த நட்சத்திரத்தோட அபிஷேக பொருட்களை நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகும்போது அபிஷேக பொருளா வாங்கி யூஸ் பண்ணலாம். அது எந்த பொருள் உங்களுக்கு தீமையை கொடுக்குமோ அந்த பொருளை வாங்கக்கூடாது, அபிஷேகத்துக்காக நீங்க வாங்கக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு காரகத்துவங்களுடைய பயன்பாடுகளையும் சொல்லுவேன். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான காரகத்துவங்களையும் சொல்லிக் கொடுப்பேன். அதை தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாவே, அதாவது லைக் இனிமேல் வரக்கூடிய கிளாஸஸ்ல அதுதான் நம்ம படிக்க போறோம். அப்ப இந்த விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு கொஞ்சம் என்ன வேணும்? மெமரி பவர் வேணும். நட்சத்திர காரகத்துவங்களை படிச்சு மெமரி பண்ணணும். ஆனா எல்லா காரகத்துவங்களையும் நம்மளால மைண்ட்ல பதிவு வைக்க முடியாது. அப்ப நீங்க நோட்ஸா எடுத்து வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணும்போது வெரிஃபை பண்ணிக்கலாம். நீங்க ஒரு நோட்ல ஃபுல்லா நோட் பண்ணி வச்சிருக்கீங்க. நோட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இப்போ ஒரு கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எதெல்லாம் நெகட்டிவ் பாசிட்டிவ்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு கோயிலுக்கு போறோம், இது நம்ம போகக்கூடிய லிஸ்ட்ல இருக்கா இல்ல போகக்கூடாத லிஸ்ட்ல வருதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி ஒரு இடத்துல நீங்க சாப்பிட போறீங்க. அப்ப சாப்பிடும்போது ஒரு ஸ்வீட் வைக்கிறாங்க அல்லது ஒரு உணவு வைக்கிறாங்க. அந்த உணவு என்ன நட்சத்திரம், அது நம்மளுடைய சாப்பிடக்கூடிய லிஸ்ட்ல வருதா சாப்பிடக்கூடாத லிஸ்ட்ல வருதா அப்படிங்கறத செய்யணும். இப்படிதான் உங்க வாழ்க்கையோட வாழ்க்கையா நட்சத்திர பரிகாரங்களை நீங்க செயல்படுத்திக்கணும். இதுக்குன்னு ஒரு தனி பரிகாரம் இல்லை, இதுக்கு இப்படிதான் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நட்சத்திரத்தோட காரகத்துவத்தை தான் நம்ம ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் அப்படிங்கிற முறையில பரிகாரமா நம்ம எடுத்துக்க போறோம்.
ஆக்டிவேஷன் டீஆக்டிவேஷன் அப்படிங்கிற முறையில நம்ம பரிகாரமா எடுத்துக்கிட்டோம். புரியுதுங்களா? ஸோ இதுதான் அதுல இருக்கக்கூடிய கான்செப்ட். அப்ப சில விஷயங்கள் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு பிடிஎஃபா அனுப்பி விட்டுருவேன். அந்த பிடிஎஃபா அனுப்புறதை வச்சு நீங்க சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓ, இது இப்படிதான் வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இதுதான் பரிகாரம். இப்ப நாளைக்கு நீங்க கிளாஸ்க்கு வரும்போது என்ன பண்றீங்கன்னா, இன்னைக்கு நான் சில பிடிஎஃப்லாம் அனுப்பி விட்டுருவேன், அதை வச்சு நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். நாளைக்கு கிளாஸ்க்கு வரும்போது என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்ல என்ன நடத்தினேன், செகண்ட் டே கிளாஸ்ல என்ன நடத்தினேன் அப்படிங்கிற அந்த சப் டைட்டில், என்ன நடத்தினங்கிற டைட்டிலை யாராவது ஒருத்தர் பேப்பர்ல எழுதி குரூப்ல போடுங்க. ஸோ எல்லாரும் போடுறனாலும் போடலாம். என்ன நடத்தணும், ஒரு நாள் பாடாவரி நட்சத்திரம் நடத்தியிருப்பேன், ஒரு நாள் வந்து நட்சத்திரத்தோட குணாதிசயங்கள் நடத்தியிருப்பேன், டிஎன்ஏ வச்சு நடத்தியிருப்பேன், அதே மாதிரி லக்ன புள்ளி நடத்தியிருப்பேன், மாந்தி பத்தி நடத்தியிருப்பேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் என்ன நடத்தியிருப்போம், டே ஒன் டே டூ, அதை லிஸ்ட் அவுட் எழுதி நீங்க குரூப்ல போடணும். எதுக்காகனா செல்ஃப் ரெஃபரன்ஸ்க்காக. இப்ப நடத்தின விஷயங்களை வைத்து நம்ம என்ன பண்ண முடியும், இந்த விஷயத்த நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா விஷயத்துக்கும் இதை அப்ளை பண்ணலாம். இப்போ மாந்திக்கு என்ன சொன்னோம், மாந்தி நின்ற நட்சத்திரத்தோட அதிபதி என்னவோ அதன்படிதான் வாழ்க்கை அமையும்னு சொன்னோம். லக்ன புள்ளி என்னவோ அதன்படிதான் வாழ்க்கை அமையும்னு சொன்னோம். சரி, மாந்தி வச்சு பலன் தான் எடுத்தோம். அப்ப அதுக்கு எப்படி பரிகாரம் பண்றது? மாந்தி நின்ற நட்சத்திரம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எப்படிப்பட்ட நட்சத்திரம்னு நீங்க கண்டுபிடிப்பீங்க. மாந்தி நின்ற நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னு கண்டுபிடிக்க முடியுமா? அப்ப அந்த நட்சத்திரம் உங்களுக்கு பாசிட்டிவா நெகட்டிவான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்ப நெகட்டிவா இருந்தா அந்த நட்சத்திர உணவை தானம் பண்ணுங்க. பாசிட்டிவா இருந்தா மாந்தி நின்ற நட்சத்திரத்தை உணவை சாப்பிடுங்க. சோ பலன் எடுத்தது நம்ம வேற மாதிரி எடுத்தோம், அதோட அதிபதியை வச்சு. பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பரிகாரத்தை பண்ணணும். அதை பண்ணும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்படிதான் நாம பரிகாரத்தை பார்க்க வேண்டும். இது வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு காரகத்துவங்கள். அதை ஒவ்வொன்றா நான் வந்து கிளாஸ்ல சொல்லிக் கொடுப்பேன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிக்கும் போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். இந்த ப காரகத்துவங்கள்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. என்ன சப்ஜெக்ட்னா நட்சத்திர பழமொழிகள் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அதாவது மூல நட்சத்திரம்னா மாமனாருக்கு ஆகாது, ஆயில்ய நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாது, இந்த மாதிரி சொல்றாங்கல்ல. அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பழமொழி இருக்கு. ஏன் அந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்கு உண்மையான காரணம் என்னங்கிறத கடைசி சப்ஜெக்டை நான் சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி இந்த காரகத்துவங்கள் எல்லாத்தையும் நம்ம படிச்சு முடிக்கணும். இதுதான் அதனுடைய பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்படிதான் நம்ம இதனோட பரிகாரத்தை நம்ம எடுக்க போறோம். சரிங்களா?
ஸோ இப்போ நான் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து இப்போ கரெக்டாக ஒன் ஹவர் டைம் இருக்கு. ஒரு ஹாஃப் அன் அவர் கொஷின்ஸ் கேட்பேன். இது வரைக்கும் நடத்தினது எல்லாத்தையும் கொஷின்ஸ் வரும், சரிங்களா? அந்த கொஷின்ஸை கேட்கும்போது நீங்க ரிவைஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இது வரைக்கும் நடத்துனது எல்லாத்தையும் ரிவைஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்புறம் ஒரு half an hour doubt session வச்சுக்கலாம். உங்களுக்கு டவுட் இருக்கிறவங்க நீங்க டவுட்ஸ் கேட்டுக்கலாம். ஓகே, இன்னைக்கு கிளாஸ் இதுதான் விஷயம். இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பிடிஎஃப்ஸ் அனுப்புவேன். நாளைக்கு கிளாஸ்ல இருந்தும் நிறைய விஷயங்கள் கிளாஸ்லயும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பேன் காரகத்துவங்களை. இப்போ வந்து ஜஸ்ட் இது வரைக்கும் நடத்துனதெல்லாம் அப்படி ஒரு ரிவைஸ் பண்ணிடலாம். Okay, right.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
உடனடி வெற்றி தரும் மூன்றாயிரம் நட்சத்திர பரிகாரங்கள் மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் நட்சத்திர பலன்கள் பற்றி அறிய வேண்டுமா?
பிறப்பு முதல் இறப்பு வரை நட்சத்திரத்தின் செயல்பாடுகள் பற்றி அறிய வேண்டுமா?
மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கும் நட்சத்திர பரிகாரங்கள் பற்றி அறிய வேண்டுமா?
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கும் மூன்றாயிரம் நட்சத்திர பரிகாரங்கள் மாபெரும் சிறப்பு வகுப்பில் கலந்து கொண்டு பயன் பெறுங்கள்.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இது ஒரு ஜூம் கிளாஸ்.
வகுப்பின் கால அளவு பதினைந்து நாட்கள்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிடத்தில் நட்சத்திரத்தின் பங்கு,
நட்சத்திரத்திற்கும் கர்ம தியரிக்கும் உள்ள தொடர்பு,
நட்சத்திர சிறப்பு காரகத்துவங்கள்,
நட்சத்திரங்கள் சொல்லும் முன்ஜென்ம டிஎன்ஏ கர்மா ரகசியங்கள்,
காலபுருஷ வரிசையில் நட்சத்திர தாராபலன்கள்,
பகை நட்சத்திரங்கள், வேதக நட்சத்திரங்கள் மற்றும் புஷ்கர நவாம்ச நட்சத்திரங்கள் ஏற்படுத்தும் பலன்கள்,
நட்சத்திரம் ஆக்டிவேஷன் அண்ட் டீஆக்டிவேஷன் பரிகாரங்கள்,
மேஷம் முதல் மீனம் லக்னம் வரை ஒன்றாம் பாவம் முதல் பன்னிரண்டாம் பாவங்களின் அதிபதிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நிற்பதற்கான பரிகாரங்கள்,
தசா புத்திக்கு நட்சத்திர பரிகாரங்கள்,
கோச்சாரத்திற்கு நட்சத்திர பரிகாரங்கள்.
ஜோதிடத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு ஒரு ஜாதகத்தில் நட்சத்திரங்களை வைத்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆராய்ச்சி செய்து பலன் எடுக்கலாம், பரிகாரமும் சொல்லலாம்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நாள் வகுப்பின் ரெக்கார்டட் வீடியோ அனுப்பி வைக்கப்படும்.
இந்த வகுப்பின் முக்கியமான அம்சங்களுக்கு பிடிஎஃப் வழங்கப்படும்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களின் ஜாதகங்கள் மற்றும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்கள் ஆராய்ச்சி செய்யப்படும்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு வகுப்பு கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் சலுகை உண்டு.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.